நான் உன்னை அன்போடு பார்த்த காரணத்தால் இன்று இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. உன்னுடைய வேண்டுதல் 100% நிறைவேறியே தீரும். தாழ்வு என்பது வீழ்ச்சி அல்ல, அது மேலெழுகின்ற முன்பதிகைதான். பதில்களை தேடாமல் உண்மையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றேன். ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு ஏதோ ஒரு வகையில், ஏதோ ஒரு விதத்தில், ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உன்னை சந்தித்து உனக்கான நல்வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். அந்த வாய்ப்புகளை நீ என்னை மனதில் நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது சரியாக உன்னுடைய கண்களுக்கு அது புலப்பட்டு அதன் வழி சென்று வெற்றியையும் நீ கண்டு விடுவாய். துவக்கம் என்பது சிறியது என்றால் கூட அதன் பரிணாமம் பெரியதாக மாறக்கூடிய அளவிற்கு என் ஆசீர்வாதம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது செயல்பட தொடங்கிவிட்டது. வாழ்க்கை என்பது பந்தயம் அல்ல, அது ஒரு பயணம் என்பதை புரிந்து கொள். தோல்வியெல்லாம் வழிகாட்டிதான் வெற்றி உனக்கு இலக்காகும் வரை. துன்பம் தாறுமாறாக வருகின்றது என்றால் அது நமக்கு சோதனையின் மூலமாக, அந்த துன்பத்தின் மூலமாக ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கத்தான் என்பதை எப்பொழுதும் நினைவில் வை. உன் சிரிப்புக்கு பின்னால் இருக்கின்ற கதை எனக்கு தான் தெரியும். நீ எதற்காக சிரிக்கின்றாய், எதற்காக அழுகின்றாய் என்று எனக்கு தான் தெரியும். பல வலிகளை வேதனைகளை உள்ளடக்கி வைத்து கொண்டு வெளியில் புன்னகைத்து வருகின்றாய். ஏதோ ஒரு குறை மனதிற்குள் ஆழத்தில் இருந்திருப்பதை நான் அறிந்திருக்கின்றேன். எல்லோருக்குமே வாழ்க்கை சீராக அமைந்து விடுவதில்லை. ஆனால் ஒரு சிலருக்கு வாய்ப்புகளின் மூலமாக வாழ்க்கை மாற்றத்தை பெறும். அப்படி இன்றைய வாய்ப்பை நீ அழகாக என் ஆசிர்வாதத்தால் பெற்றிருப்பதால் உன் வாழ்க்கை இப்பொழுது அழகாக மாறும் என்பதை உறுதிப்படுத்துகின்றேன். நேர்மை உன்னிடம் எப்பொழுதும் இருக்கின்றது. ஒரு சிறு தவறு செய்து விட்டால் கூட மனம் நொந்து போய்விடுகின்றாய். கோபத்தை விட்டொழித்தால் நல்லது. எப்பொழுது கோபம் உன்னை ஆள தொடங்குகின்றதோ அப்பொழுது வாழ்க்கையினுடைய நிம்மதியை நீ இழந்து விடுவாய் என்பதை தெரிவிக்கின்றேன். ஒரு சில விஷயங்களில் நீ கோபத்தை அறவே கைவிட வேண்டும். சிறு கோபம் கூட அந்த இடத்தில் உனக்கு தோன்றக்கூடாது. மௌனத்தை நீ கடைபிடிப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு சால சிறந்தது. ஞானத்தை நான் கொடுத்தருளுவேன். சிறிது சிறிதாக நீ பெற்றுக்கொண்டே வருகின்றாய். உனக்கு போதிக்கும் நபரை நீ விரும்புவது இல்லை. எதற்காக இதையெல்லாம் என்னிடம் சொல்கின்றீர்கள் என்று அவர்களையே கடிந்து கொள்கின்றாய். ஒரு சில விஷயங்களை உன்னிடம் ஒரு சிலர் மூலமாக நான் அனுப்பி வைக்கும் பொழுது தானாக முன்வந்து அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை கூறுகின்றார்கள் என்றால் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ கூர்ந்து கவனித்தாலே பல அறிகுறிகளை நான் அனுப்புவதை நீ கண்டு உன் வாழ்க்கை சரியாக வழிநடத்தி செல்லலாம். உன்னுடைய ஆசைகளை நீ பூர்த்தி செய்தும் கொள்ளலாம். வழி தவறி செல்லும் பொழுது ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாக நான் உணர்த்தக்கூடிய செயல்கள் உனக்கு ஒரு உள்மனதில் ஒரு பூரிப்பை ஏற்படுத்தும். அவ்வழி செல்லாதே, அது தவறு என்று சுட்டி காட்ட செய்யும்.
தானாக கிடைக்கும் எதுவுக்குமே உன்னுடைய வாழ்க்கையில் மதிப்பில்லாமல் போய்விடுகின்றது. தானாக வருவதற்கு தான் மதிப்பை அதிகமாக கொடுக்க வேண்டும். விட்டு விலகுவதற்கு மதிப்பை கொடுத்து என்ன பயன்? நான் உன்னிடம் கொண்டு சேர்ப்பதை நீ ஏற்க மறுப்பதும், உன்னிடமிருந்து விலக்குவதின் பின்னால் நீ ஓடுவதையும் வேலையாக வைத்திருந்தால் வாழ்க்கை எப்படி நிம்மதியாக இருக்கும்? உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டுமானால் நான் அனுப்புவதை பெற்றுக்கொள்ளவும் உன்னை விட்டு துரத்துவதை நீ விட்டு விலகவும் தயாராக இரு. வாழ்க்கையின் அழகு அதில் உள்ள மறுபக்கங்களை புரிந்து கொள்வதில் தான் இருக்கின்றது. ஒரே பக்கத்தில் இருந்து கொண்டு அல்லது முடிந்து போன பக்கங்களை புரட்டி வைத்து கொண்டு அழுவதுதான் வேலையா? பின்னால் இருக்கக்கூடிய பக்கங்கள் மகிழ்ச்சிகளால் நிரம்பப்பட வேண்டாமா? அதற்கு இன்றைய பக்கங்களை நீ அழகாக வாழ வேண்டாமா? இறைவன் ஒரு கதவை மூடுகின்றான் என்றால் மறு கதவை திறப்பான் என்று நம்பி காத்திருக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் காத்திருந்தால் பலன் இல்லை. நடக்குமா என்ற சந்தேகத்தோடு காத்திருந்தால் பலன் கிடைக்காது. கிடைக்குமா என்ற ஐயத்தோடு காத்திருந்தால் பலன் கிடைக்காது. எங்கே நம்பிக்கை ஆழமாக விதைக்கப்படுகின்றதோ அங்கே வளரவும் செய்யும். விதையே இல்லாமல் வளர்ச்சியை மட்டும் எதிர்நோக்கினால் எப்படி இருக்கும்? நம்பிக்கையை விதை, அது வெற்றி கனியை தானாக கொடுக்கும். மனதில் நம்பிக்கை இருந்தால் எல்லாம் சாத்தியம். அன்பை வழங்குவது ஆழ் மனதினுடைய நலன். அந்த அன்பை பிறரிடம் வழங்கு. உன் மனதை நீ மாற்றினால் உலகமே மாறிவிடும் என்பதையும் தெரிந்து கொள். ஒரு விஷயத்தை நாம் எப்படி பார்க்கின்றோமோ, எப்படி கையாளுகின்றோமோ, எப்படி எந்த முடிவை எடுக்கின்றோமோ அந்த விதத்தில் தான் வாழ்க்கை நகர்ந்து செல்கின்றது. நடப்பது அனைத்தும் நம் கரத்தில் தான் இருக்கின்றது. வாழ்வின் இயக்குனரே நாம் தானே. மற்றவர்கள் எழுதிய கதையில் எப்பொழுதும் நடிக்கக்கூடாது. நாம் தான் நம் இயக்குனர் என்று தெரிந்து நமக்கான கதாபாத்திரத்தை உருவாக்கி வடிவமைக்க வேண்டும். கற்றது மட்டும் போதாது, உணரவும் வேண்டும், பிறரை புரிந்து கொள்ளவும் வேண்டும். உன்னால் பிறர் புரிந்து கொள்ளப்படுவதைப் போல பிறரால் நீயும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பரஸ்பர ஒற்றுமை மனதால் ஏற்பட வேண்டும். இவை எல்லாவற்றிற்கும் உறுதுணையாக இந்த முருகன் உன் வாழ்க்கையில் நிறைந்து இருப்பேன். குறைகளை கண்டு நின்றால் முன்னேற்றம் இல்லை. பிறரிடமும் காணாதே, உன்னிடமும் காணாதே. நிறையை மனதில் ஏற்று பாராட்ட பழகு. பிறரையும் சரி, உனக்கான செயல்களையும் சரி, உன்னையே நீ தட்டி கொடுக்கவும் தெரிந்து கொள்ள வேண்டும், பிறரை தட்டி கொடுக்கவும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகம் என்பது கோவில் மட்டும் போவது அல்ல, அது உள்ளத்தை நிமிர்த்தக்கூடிய உண்மை. உள்ளத்தில் ஒரு கணம் இறைவனை நினைத்தால் இறைவனே உன்னுடைய உள்ளத்தில் வந்து குடிபுகுந்து விடுவான். இதை நீ பலமுறை உணர்ந்திருப்பாய். ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால்தான் இறைவனை காண வேண்டும் என்பதை விட உள்ளத்தால் நினைத்தாலே உன்னுடைய உள்ளத்தில் இறைவன் வந்து புகுந்து விடுவான் என்பது உண்மை.
யாரையும் குறைத்து பேசாமல் இரு. அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கை பயணம் உண்டு. வாழ்க்கையை சிரிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் சிரிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முடிவுக்கு பின்னால் ஒரு தொடக்கமும் உண்டு. ஒரு சில விஷயங்கள் முடிந்து விட்டதே என்று ஏன் கண் கலங்குகின்றாய்? புதிய தொடக்கம் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டுதானே இருக்கின்றது. புது புது மாற்றங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டுதானே இருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயம் முடிந்து விட்டது என்பதற்காக வாழ்க்கை முடிந்து விட்டது என்ற அர்த்தத்தை ஏன் நீ உருவாக்கி கவலைப்படுகின்றாய்? கவலைப்படுவதை முதலில் விடு. கோபப்படுவதை முதலில் விடு. நம்பிக்கையை வளர்த்துக்கொள். அன்பை பகிர்ந்து கொள். யாரையும் வெறுக்காமல் இரு. அனுபவங்கள் பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றது என்று சந்தோஷமாகவே இரு. பல சமயங்களில் பலருக்கு நீ கொடுக்க வேண்டிய அந்த பதில் மௌனம்தான். மௌனத்திற்கு சக்தி அதிகம். நீ அமைதியாக இருந்தாலே அவர்கள் தானாக புரிந்து கொள்வார்கள். ஆர்ப்பாட்டத்தாலோ அதிகாரத்தாலோ எதையும் சாதிக்க முடியாது. அன்போடு சிரித்து சந்தோஷமாக இருந்து பார். எல்லா உறவுகளும் தானாக உன்னால் ஈர்க்கப்படும். சிறந்த புன்னகைதான் மிகுந்த வலியின் பின்னணியில் பிறக்கின்றது. உனக்கு ஏற்படுத்திய கஷ்டங்களில் கூட நீ புன்னகையே வெளிப்படுத்து. உன் மனது லேசாகி விடும். வாழ்க்கையை குறைவில்லாமல் நீ இனி வாழ்வாய். உன் ஆசைகள் எல்லாம் தானாக நிறைவேறும். அதிசயங்கள் எல்லாம் நிறைவேறும். உன்னுடைய வேண்டுதல் முக்கியமாக நிறைவேறியே தீரும். எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை, குறையும் இல்லை. நல்லது நடக்கும்.